வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும தொடர்பாக கிடைத்திருக்கக்கூடிய சில தகவல்கள் தான். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அஸ்வெசும 2ஆம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து அஸ்வெசுமைக்கான இந்த வேலைப்பாடுகள் இப்ப ஆரம்பிக்கப்பட போகுதுன்னு சொல்லி ஏற்கனவே கடந்த காணொலியில சொல்லியிருந்தேன். அதையும் உறுதிப்படுத்துற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. அதே போல எதுவுமே இல்லாத ஆட்களுக்குமே வந்துட்டு 50% தள்ளுபடியில வந்துட்டு இந்த உணவு பொதி ஒன்றுமே வழங்க போறாங்க. அதை எங்க கொடுக்க போறாங்க, எத்தனையாம் தேதிக்குள்ள நாங்க அதை பெற்றுக்கொள்ள வேண்டும், இப்படியான சில விஷயங்கள் இதை பத்தி தான் வந்து இன்றைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். காணொலிக்கு போறதுக்கு முன்னால ஒரு சின்ன விஷயத்த வந்து சொல்லிட்டு போறேன்னு சொன்னா, நிறைய பேர் வந்து நிறைய இடங்கள்ல வந்து சில சில செய்திகளை பாக்குறீங்க. ஆனா பாக்குற எல்லாத்தையுமே வந்துட்டு உண்மை அப்படின்னு சொல்லி நம்புறீங்க. எனக்கிட்டையுமே கேக்குறீங்க, இப்படியான விஷயங்கள் போயிட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எல்லா விஷயமும் வந்துட்டு நீங்க பாக்குற எல்லா விஷயமுமே வந்துட்டு உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லி எந்த நிச்சயமும் இல்லை. உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை மட்டும் நீங்க நம்புங்க. இந்த காணொளி பார்த்துட்டு இருக்கீங்க, இதுலயுமே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாலும் கூட நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு வந்து நீங்க தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அது எல்லாத்தையும் விட அது ஒரு சிறந்த வழி. நீங்க எல்லா விஷயங்களையும் போட்டு குழப்பாம உங்களுக்கு எது உறுதியானதா இருக்கும், நீங்க எங்க போய் தெரிஞ்சு கொண்டா உறுதியா இருக்கும்னு சொல்லி நீங்க நினைக்கும் அங்க போயிட்டு உறுதியான தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்ப காணொலிக்குள்ள போகலாம். என்னன்னு சொன்னா, இப்ப உள்ளூராட்சி தேர்தலுக்கான அதை இலக்காக கொண்டு புத்தள நகர்ல வந்துட்டு மக்கள் சந்திப்புல வந்து ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்தாரு. இந்த சந்திப்புல வந்து சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொன்னா, இந்த 2ஆம் கட்டத்துக்கு வந்துட்டு 4 லட்சம் பேர் வந்து அவங்களுக்கான கொடுப்பனை வந்து ஜூன் மாசத்துல இருந்து இந்த நடைமுறைகள் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கடந்த காணொலியிலையும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஜூன்ல வந்து இந்த 2ஆம் கட்டத்துக்கான விண்ணப்பங்களை வந்து ஆராய்ந்து பார்த்தா உங்களுக்கு வந்துட்டு அந்த பெயர் பட்டியல் வந்து வெளிவர போகுது. யாரு தகுதியானவங்கன்ற பெயர் வந்து பெயர் பட்டியல் வெளியாகி உங்களுக்கான கொடுப்பனை வந்து அடுத்த மாதத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இது வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையை வந்து ஏற்படுத்தியிருந்தது. நிறைய பேர் அதை பொய் என்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படியான தகவலை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இந்த ஒரு விஷயத்தினூடாக அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிதான் நான் சொல்றேன். நீங்க தொடர்ச்சியாக இதை இணைந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், சில விஷயங்கள் வந்து என்னென்ன அப்டேட் கிடைக்குதோ அது போயிட்டு இருக்கும். இப்ப இந்த 2ஆம் கட்டத்துல வந்து 4 லட்சம் பேர் வந்து பயனடைய போறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், அஸ்வெசும வந்து கொடுப்பனவு அதிகரிச்சிருக்கு என்ற விஷயத்தையுமே வந்துட்டு ஜனாதிபதி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே போல ஓய்வூதியர்களுக்கான கொடுப்பனவு, அரசாங்க உத்தியோகத்தருக்கான கொடுப்பனவு இதெல்லாமே வந்து அதிகரிச்சிருக்கு. ஆனா இது எதுவுமே இல்லாம ஒரு குழு வந்து இருக்குது. அவங்களுக்கு வந்து என்ன செய்யிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த சிங்கள tamil புத்தாண்டை முன்னிட்டு அவங்களுக்கு வந்து இந்த உணவு பொதியை வந்து 50% தள்ளுபடியில வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் செய்திருக்கிறாங்க. சத்தோச மூலமாக, லங்கா சதொச ஊடாக இந்த ஒரு திட்டத்தை வந்து இவங்க நடைமுறைப்படுத்த போறாங்க. யாருக்கெல்லாம் அப்படி என்று சொன்னா, இந்த அஸ்வெசுமைக்காக விண்ணப்பிச்சு காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய 8 லட்சம் பேருக்கு, சுமார் 8 லட்சம் பேருக்கு இந்த பொதியை வந்து வழங்க போறாங்க. இது வந்து 5000 ரூபாய் பெறுமதியான பொதியாக இருக்க போகுது. அதாவது உங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் அடங்கிய ஒரு உணவு பொதி. 5000 ரூபாய் தான் என்னுடைய பெறுமதி. இது 50% தள்ளுபடியில 2500 ரூபாய்க்கு வந்துட்டு உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது எங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய பிரதேசங்கள், உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய சத்தோசா ஊடாக வந்து, லங்கா சத்தோசா ஊடாக வந்து நீங்க இதை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி உங்களுடைய பகுதிகளில் வந்து சத்தோசா இல்லை அப்படின்னு சொன்னா, உங்களுடைய கூட்டுறவு விற்பனை நிலையங்களையும் வந்துட்டு இந்த பொதியை வந்து நீங்க இந்த பாதி, அதாவது 50% தள்ளுபடியில உங்களுக்கான இந்த பொதியை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். எப்ப வரைக்கும் இந்த பொதியை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா, 4ஆம் மாதம் 13ஆம் தேதி வரைக்குள்ள உங்களுக்கு இந்த பொதியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. இந்த கொடுக்க போற இந்த திட்டம் வந்து சரியா வந்து அந்த பயனாளிகளுக்கு போய் சேருதா என்றதையுமே வந்துட்டு உறுதிப்படுத்த போறாங்க. உங்களுக்கு இந்த உணவு பொதி கிடைக்குமா என்ற விஷயத்தை வந்து நீங்க உங்களுடைய கிராம சேவகர் ஊடாக வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. தெரிஞ்சு கொண்டு உங்களுக்கான அந்த பொதியை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல இந்த மக்கள் சந்திப்புல வந்துட்டு அஸ்வெசும பெறாத, அதாவது தகுதி இருந்தும் அஸ்வெசும இல்லாத ஒரு குழுவுமே வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே இது பற்றியும் கடந்த காணொலியில சொல்லியிருந்தேன் நான். மீளாய்வு தொடர்பாக மீளாய்வுமே வந்துட்டு ஜூன் மாசத்துல வந்து நடக்க போகுது. அப்படி நடக்கின்ற சந்தர்ப்பத்துல வந்து தகுதி இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்குரிய அந்த கொடுப்பனை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவங்களுக்கான கொடுப்பனவும், அதே போல இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு அதுல இருந்து தெரிவாகக்கூடியவர்களுக்கான கொடுப்பனவும் ஜூலை மாசத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும். ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஒரேடியாக ஸ்டார்ட் ஆகும். அதனால இதுவரைக்கும் நீங்க முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு நீங்க தெரிவாகாம தகுதி இருந்தும் நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான ஒரு நிவாரணமுமே வந்துட்டு இந்த ஜூன் மாசத்துல கிடைக்கப்பெறும். காத்திருங்க, எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பு நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதுக்கான ஒரு பதிலாகவுமே வந்துட்டு இந்த ஒரு மக்கள் சந்திப்புல சொன்ன விஷயங்களை வந்து நாங்க பார்க்கலாம். அதனால நம்பிக்கையோட இருங்க. இந்த ஜூன் மாசத்துல வந்து என்ன நடக்க போகுது என்ற விஷயத்தை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அது தொடர்பாக புதிய அப்டேட் வந்துட்டு வருகின்ற காலங்கள்ல கிடைக்கின்ற சந்தர்ப்பத்துல அதையுமே வந்துட்டு உடனடியாக அறிய தர்றதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். அடுத்தது ஒரு இன்னொரு விஷயத்தையுமே வந்துட்டு ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா, இந்த Luxc Talks சேனலுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்து புதுசா வந்து பாக்குறாக்கள் இருக்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது வந்து நீங்க பழைய வீடியோ, அதாவது போன வருடம் வெளியிட்டிருந்த காணொலியை வந்து பார்த்திருப்பீங்க. பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சுட்டு நீங்க இப்ப வந்து இது இப்படியான்னு சொல்லி கேள்வி கேட்குறீங்க.
உதாரணமா வந்துட்டு இந்த 5000 ரூபாய் அதிகரித்த வந்து இருக்கலாம், அதை தொடர்பாக கேக்குறீங்க. அதனால வந்து நீங்க காணொலியை பார்க்கும்போது தயவு செய்து அந்த காணொலி வந்து எப்ப பதிவிட்டிருக்குது என்ற விஷயத்தையுமே வந்துட்டு கவனத்துல கொள்ளுங்க. இப்ப எல்லா காணொலியிலயுமே வந்துட்டு திகதி போட்டிருக்கேன், தமிழ்லையும் சரி காணொலியிலையும் சரி எல்லாத்துலயுமே எப்ப இது பதிவிடப்படுது என்ற திகதியை வந்து நான் அதுல போட்டிருக்கிறேன். அதனால அந்த திகதியை பார்த்துட்டு புதிய காணொலிகளை வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெளிவா இருக்கும். ஆரம்ப காலத்துல இருக்க வீடியோ பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது எப்ப வந்து பதிவிடப்பட்டிருக்குது என்ற அந்த டேட்டை வந்து நீங்க கவனமா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஜனாதிபதி நிதியத்தால வழங்கக்கூடிய உதவி, அதாவது நிவாரணம். நிறைய பேருக்கு வந்து இந்த தீராத நோய்கள் இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க, எனக்கு இப்படி எல்லாம் வருத்தம் இருக்கு, இதுக்கு என்ன செய்ய முடியும், எங்க விண்ணப்பிக்கிறது, இப்படியான விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ஜனாதிபதி நிதியத்தால இது தொடர்பாக ஒரு அறிவுறுத்தல் வந்து வந்திருக்கு. என்னென்ன நோய்களுக்கு வந்துட்டு நாங்க இந்த நிவாரணத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அதுக்கு எப்படி விண்ணப்பிக்க முடியும், இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு கிடைச்சிருக்குது. இது தொடர்பான விவரங்களோடு ஒரு வீடியோ வந்து தயாராகிட்டு இருக்குது. வெகு விரைவில் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு வெளியிடுவேன். மற்றும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.